ஆலங்குளத்தில் தேசிய வாக்காளர் தினம் பேரணி உறுதிமொழி ஏற்பு, வட்டாட்சியர் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் ஜனவரி 25 தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி, வாக்காளர்களின் உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெற்றது. ஆலங்குளம் வட்டாட்சியர் ஓசன்னா பெர்னாண்டோ தலைமை தாங்கி வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் அரசு மகளிர் கல்லூரி மாணவிகள் பழைய காவல் நிலையம் முன்பு தொடங்கி வட்டாட்சியர் அலுவலகம் வரை கையில் பதாகைகள் ஏந்தி பேரணியாக வந்து வாக்காளர்கள் வாக்களிப்பதின் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் முன்பு வாக்காளர்களின் உறுதிமொழியை ஏற்றனர்.
இந்திய குடிமக்களாகிய நாம் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் கண்ணியத்தை ஒவ்வொரு தேர்தலிலும் எவ்வித அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, சமூக தாக்கமின்றியும் அல்லது வேறு ஏதேனும் தூண்டுதல்கள்.
இந்த நிகழ்வில் ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகம் தேர்தல் பணி துணை வட்டாட்சியர் மார்டின் ராஜா, முதுநிலை வருவாய் ஆய்வாளர் திருப்பதி, ஆலங்குளம் அரசு மகளிர் கல்லூரி முதல்வர் ஷீலா, ஆலங்குளம் கிராம நிர்வாக அலுவலர் மகேஷ், வருவாய் ஆய்வாளர் மாரிசெல்வம், கீழப்பாவூர் வருவாய் ஆய்வாளர் வைத்திலிங்கம், அரசு மகளிர் கல்லூரி தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் முத்துராமலிங்கம், NSS ஒருங்கிணைப்பாளர் லதா, கல்லூரி விரிவுரையாளர்கள் பிரபாகரன், ஷாலினி, சுபத்ரா, யோகா பயிற்சியாளர் ஆசா லிங்கேஸ்வரி, உடற்கல்வி அலுவலர் சந்திரசேகர் மற்றும் ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலக வருவாய் சிவன் பாண்டி, கணபதி, சரவண அரசி செல்வி, சந்திரன், கிஷோர், மகேஸ்வரி, மாரியம்மாள், வேலம்மாள், பேபி, திவ்யபாரதி, மாரியம்மாள், அருள் ஜோசப் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என்னோட பேர் வந்து சண்மதி. இரண்டாம் ஆண்டு இளங்கலை சமூகவியல் வந்து படிக்கிறேன். இன்னைக்கு வந்து தேசிய வாக்காளர் தினம். 18 வயது உடையவங்க எல்லாருமே வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிறத விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இதனையொட்டி நாங்கள் வந்து அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆலங்குளத்துல இருந்து பேரணியாக வந்து புறப்பட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இதில் கலந்துக்கிட்டோம். வாக்களிப்பது நமதோட கடமை. இதை அனைவருமே வந்து தவறாமல் வாக்களிக்க வேண்டும். நன்றி.